அந்த மாதிரி.
நெக்ஸ்ட் டே வந்து சார் குத்து டைலாகு இது வந்து கேட்டு அப்புறம் நான் சொன்னேன் சார் ஆ அது அப்பா இல்லை
சிங்கிள் ஷாட் இல்லை,
ஆ.
சார், இது இன்னைக்கா சார், நாளைக்கு எடுத்துடலாம், பரவாயில்ல சார், இது சிங்கிள் ஷாட்டு தான்.
ஓ!
சிங்கிள் ஷாட்டா? டே திடீர்னு மூணு அட்டாக் வந்து போச்சு, எனக்கே தெரியாம.
ஐயோ சார்.
சிங்கிள் ஷாட்டா சார், இது எப்படி சார்? நான் பதிய வெளியில இறங்கி ஓடுறதுக்கு ட்ரை பண்ணேன், பட் ஏரியா தெரியல, வழி தெரியல, ஃபுல்லு ஒரு காடுக்குள்ள ஷூட்டு.
ஆ. தெரியல சார். ஐயோ.
அப்போ என் திருப்பி வந்து ஓகே சார் பண்ணிதான். ஃபஸ்ட்டு டே அவர் வந்து இது சார் இது எப்படி எடுக்கிறது, குறைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற இடங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நானும் Vikram சாரும் அது எல்லாரும் ஆகிட்டு பெர்ஃபார்ம் பண்ணுறோம். அப்போ சார் குறை ஹெல்ப்பு செய்து அவரெல்லாம் கம்ஃபர்ட் ஆக்கி இந்த எல்லாம் இது இப்படி தான் அதெல்லாம் சொல்லி கொடுத்து அப்போ எனக்கு கொஞ்சம் கூட நம்மளை ஒரு கம்ஃபர்ட் சோனில் ஆக்கி அப்போ சாரு இടയ്க்கு சொல்லும், ஆ இது சூப்பராக இருந்துச்சு. அப்போ நான் அந்த மாதிரி மோட்டிவேஷன் இதெல்லாம் கிடச்சாச்சு. அப்போ சிங்கிள் சிங்கிள் பிட்டு தான் ரிஹர்சல் பண்ணி அதில் நிறைய இருக்குது. அப்போ சொல்லாமா சார், கன் ஷாட் இருக்குது, ஃபயர் ஃபயர் ஒர்க் இருக்குது, இந்த பாம் பிளாஸ்ட் இருக்குது, இது
ம் ஆ சொல்லுங்க.
ஃபைட் இருக்கு,
ஃபைட் இருக்குது, ஆக்சிடெண்ட் இருக்குது, இதெல்லாம் ஒரு ஒரு വലിയ இவெண்ட் தான் ഈ சிக்ஸ்டி மினிட்டுக்குள்ளே.
ஓகே,
அப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் பின்ன ஓரோ பிட்டு பிட்டாயிட்டு பார்த்ததுக்கப்புறம் ஒரு டூ நாள் ரெண்டு நாள் முடிஞ்சு மூணாம் நாள் ரன் த்ரூ பார்த்ததுக்கப்புறம் அவர் டேக் எடுத்தார்.
முடிஞ்சது. ஆ
எல்லாமே நான் சொல்லு சார், டேக் எடுத்து டேக் எடுத்து ஓகே ஓகே சொன்னார்.
ஆ சொல்லுங்க சார், யார் உங்களை தடுக்கிறா நான் பாக்குறேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்புறம் நான் பார்க்கும்போது சார் அழுந்துட்டே இருக்கு.
ஐயோ,
என்ன சார் என்ன சார் எல்லாரும் Vikram சார் எல்லாரும் அவரை கிட்ட போய் என்ன சார், இல்லை சார் எனக்கு ஒரு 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 டேக் கூட போடலாம், ஆ ஒன் மோர் போனோம் சார்.
ஒன் மோர்.
காலை ஒரு நாலு மணி ஆச்சு, இது
இது எல்லாமே நைட் ஷூட்டிங்.
ஓகே, விடிஞ்சிருச்சு காலையில நாலு மணி.
நைட் ஷூட்டா? ஆ காலையில் இன்னும் இல்லை, நான் உடனே வெளுத்துடும்.
ஆ. ஓ,
அப்போ அங்கே நிற்கும்போது சாதாரண இது எப்படி இது சாதாரண ஒரு ஃபிலிமில் இந்த எல்லாம் ரீசெட் பண்ணதுக்கு ஒரு two hours three hours minimum இருக்கும்.
ஒரு ஃபிலிம் செட்ல ஆமா எல்லாத்தையுமே பண்றது.
காரணம் வண்டி ஆ இதெல்லாம் ரீசெட் பண்ணணும். எனக்கே தெரியாது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள எல்லாம் ரீசெட் ஆயிடுச்சு. ஒரு ஃபோர் தேர்ட்டியில் நம்மளை ஷோர்ட் எடுத்து அதுக்கப் எடுத்து ஆகணும், வேற வழி இல்லை.
எங்க அன்னைக்கு எடுத்தே ஆகணும், வேற வழி இல்லை, அது பர்ஃபெக்டாக வரல அது.
அது ஷோர்ட் எடுத்து அதுக்கப்புறம் மீண்டும் சார் அழுதுகிட்டே இருக்கு. நான் என்ன சார் சந்தோஷமா நீ விட்டு.
ஐயோ.